அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் மனதை தைரியப்படுத்தி கொண்டு பாருங்கள். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவிழந்து கிரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கும். அலட்சியம் இல்லாமல் அவசியமாக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய மிக முக்கியமான தருணமாக இந்த வேளை தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவேதான் மனதை தைரியப்படுத்தி பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. பொதுவாக ராசியின் அதிபதியான குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர்தான் குரு பகவான். தோஷமற்றவராகவும் மனித வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் பொதுவாகவே எந்த ஒரு இடத்தில் சஞ்சரித்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பலம் பெருந்திய அமைப்பில் குரு பகவானினுடைய பார்வை பதியும் போது பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நவ கிரகங்களிலேயே முழு முதல் சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்குகிறாருங்க. எனவேதான் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கலின்றி உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் தற்போது அஷ்டமத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் அங்கு வக்ரம் பெற்று மிக வலுவாக ஏழாம் இடத்தை நோக்கி நகர்ந்து டிசம்பர் மாதத்தில் ஆறாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். ராசியிநாதர் வலுவிழந்து வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். எனவேதான் எதிர்பாராத ஒன்று நடக்க இருப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக இந்த எதிர்பாராத ஒன்றை நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சங்கடம், சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் மட்டும்தான் என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது.
குரு பகவான் வக்ரகதியில் வந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என 4 மாதங்கள் வலம் வந்தாலும் கூட நவம்பர், டிசம்பர் மாதத்தில் மிக வலுவாக அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றும் ஜனவரி, பிப்ரவரி மாதத்தில் சப்தமத்தில் வக்ரம் பெற்றும் வலம் வரப்போகிறார். எனவே 6 இடங்களில் குருவின் சுப பார்வை கிடைக்கிறது. மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சப்தமத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் 6 இடங்களை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதியாக கிடைக்கப் போகிறது. வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வதற்கு முன் 2, 4, 12 ஆகிய இடங்களை பார்க்கிறார். கொடுக்கல் வாங்கல் சீராகும். சுப நிகழ்வுகள் தடையை தாண்டி சிறப்பாக கைகூடும். வீண் விரய செலவுகளை முதலீடாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பாராத ஒன்று சங்கடம் நிறைந்தவையாக அமைவதற்கு முன் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பின்னோக்கி நகர்ந்ததற்கு பிறகு ஜென்மராசியில் குரு பகவானினுடைய சுப பார்வை பதிகிறது. 3 மற்றும் லாபஸ்தானத்தில் பதிவதால் நிறைந்த நன்மையும் லாபமும் உறுதியாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரம் பெற்று வலம் வருவதால் தனுசு ராசிக்காரர்கள் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் ஒவ்வொரு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதிரடியாகவும் தடாலடியாகவும் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காத வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடன் நிச்சயமாக செயல்பட வேண்டும். ஆனால் இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் புத்திரபாகியம் அமைவதற்கான சிறப்பான வாய்ப்பும் கிடைக்கிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திரபாகியம் போன்றவை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமான வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப பொறுப்புகளை இந்த தருணத்தில் சரியான முறையில் உணர்ந்து செயல்படுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் சிரமங்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருக்கொருவர் உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து கொள்வதால், விட்டு கொடுத்து செல்வதால் பல பிரச்சனைகள் தீர்ந்து நல்லபடியாக சிறப்பான ஒரு சூழல் கிடைக்கும். உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் ராசியின் நாதர் வக்ரம் பெற்று வலுவிழந்த அமைப்பில் வலம் வருவதால் உங்களது தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதால் சில சங்கடங்கள் வரலாம். உத்தியோகம் தொழில் ரீதியாக சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் இது ஒரு தற்காலிகமான நிலைதான். அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும் என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய வேளையில் உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பாக பல திட்டங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய விற்பனை நிலையம் திறத்தல், புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற பணிகளில் சில நல்ல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றத்தை காணக்கூடிய சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான எந்த விதமான பணியாக இருந்தாலும் இந்த தருணத்தில் அவற்றை கற்க முயற்சி செய்யலாம். அவற்றில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய செல்வாக்கு, பெயர் புகழ் அதிகரிப்பதால் மக்களிடம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களையும் மிக சிறப்பான முறையில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வியில் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்கார பெற்றோர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. கவனச்சிதறல் அதிகரிக்கும் என்பதால் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் கவனச்சிதறலை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் தற்போது குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அணுக வேண்டும். கால்நடை வளர்ப்பில் எதிர்பாராத விரயங்கள் வரலாம். எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து தனுசு ராசிக்காரர்கள் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே கவனத்துடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.